திருமலா.
உங்க புள்ள வீட்ல இல்ல, வெளியே எங்கேயோ போயிட்டாங்க.
சரிம்மா.
மா.
இப்பதான் வந்துட்டு போறாங்க.
ஏண்டி வந்தவங்களை கூப்பிட்டு ஒரு வாய் சாப்பிடுன்னு சொல்ல?
ஏன் உங்க அண்ணன் வீட்டில் தானே சாப்பிட்றாங்க, அப்புறம் எதுக்கு இங்கே வராங்க?
ஏண்டி அண்ணன் எங்கே வெளியூருக்கு போயிருக்காங்களாட்டுக்குது, பசிக்குதுன்னு வீட்டுக்கு வந்துருக்காங்க, கூப்பிட்டு ஒரு வாய் சாப்பாடு குழம்பு அனுப்பி விட்டேன். போடி. மா, ஏம்மா வீட்டுக்கு வந்துட்டு உடனே போற?
எப்பா நீ வீட்டில் இல்லைன்னு தப்பா நான் உடனே போகிறோம்.
ஆமா.
செத்து பொழச்சி நம்ம பெத்து எடுப்பா, அடரத்தம் முறிச்சி நித்தம் பால கொடுப்பா. அவ வாழும் போது தள்ளி வைப்போம், செத்த பின்னே கொள்ளி வைப்போம். புள்ளையாக பெத்ததுக்கு என்ன பாவம் செஞ்சு புட்டாடா, அவ என்ன பாவம் செஞ்சு புட்டாடா. என் தெய்வத்துக்கே மாறு வேஷமா.